வரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தமை தருவது அண்ணே ரூயா வார்த்தை வாழ்வு தருவது வந்தேரு ஆண்டவர் வார்த்தை வண்டமை தருவது பெற இதயம் உண்மை வாழ்வில் வாழ்வில்்சடுவோம் ஆண்டவர் வல்லமை தருவது அல்லேலூயா வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா ஒன்று பதினாறு யாக்கோப்பின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் எந்த விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் குடும்ப வரலாறு இல்லை இந்த சிங்கத்திற்கு பிறந்தது இந்த சிங்கம் என மூதாதையர் குறிப்பு இல்லை மனிதருக்கு மட்டுமே அத்துணை சிறப்பும் மனித படைப்பு விபத்தில் நடந்தது அல்ல கடவுளின் திட்டத்திற்கு உட்பட்டது மனிதன் உலகை சுற்றி பார்க்க படைக்கப்பட்டவன் அல்ல உலகை ஆள வந்தவன் அதிகாரத்தால் அல்ல இறையரசு விளிமியங்களான அன்பு அமைதி நீதி போன்றவைகளால் இறை சாயலில் படைக்கப்பட்ட மனிதன் குடும்ப சூழலில் வளர்க்கப்படுகின்றான் இறையரசு விழிமியங்களோடு அவனை வளர்த்தெடுப்பதில் குடும்பம் பெரும் பங்கு வகிக்கிறது மூதாதையரின் சொத்துக்கள் எப்படி அடுத்த தலைமுறைக்கு தொடர்கிறதோ அதேபோல் அவர்களின் ஆசிரும் சாபமும் கூட தொடரும் சொத்துக்களை சேர்த்து தருவதில் காட்டும் ஆர்வம் ஆசிரியை தருவதிலும் இருக்குமானால் சந்ததி நிலைக்கும் தழைக்கும் நாமஜபம் இயேசுவே எனக்கென நீர் தந்த குடும்பத்திற்காய் நன்றி இயேசுவே எனக்கென நீர் தந்த குடும்பத்திற்காய் நன்றி தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மரியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று ிருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதையும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவையானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை ஏசையா எந்த ஜபம் கேளுமையா ஏசையா உந்தன் பாதன் பணிந்தேன் நானும் ஏசையா எந்த ஜபம் கேளுமையா ஏசை வையும் பரிவு கொண்டு என்னை தொட்டு நோயினால் நான் வருந்துகின்றே இறக்கம் வையும் பறிவு கொண்டு என்னை தொட்டு குணம் சரணடைந்தே மருத்துவர் நீரே என்று சரணடைந்தே பேருகதில்லாயன்மே இறக்கம் வையும் பேருகதில்லாயன்மே இறக்கம் ால் உடைந்து போனேன் கடைக்கன் பாரும் விடை காணவும் இடம் வந்தே சரணடைந்தே தடைகளினால் உடைந்து போனேன் கடைக்கன் பாரும் விடைக்கானவும் இடம் வந்தே சரணடைந்த தடைகளை உடைப்பவர் நீ நம்பி வந்தேன் தடைகளை உடைப்பவர் நீ நம்பி வந்தே வேறு யாரை தேடி செல்வே பணிந்து வந்தே வேறு யார் ஜம் கேளுமையா செய்யா உந்தன் பாதம் பணிந்தேன் நானும் செய்யா எந்த ஜபம் கேளுமையா ஏசை நேரம் உந்தன் பார்வை என் மேல் விழட்டும் ஞானத்தின் ஊற்றேவும் மில் சரணடைந்தேன் ஞானத்தின் ஊற்றே உள் சரணடைந்தே ஞானத்தை ஏசையா எந்தன் ஜபம் கேளுமையா ஏசையா வருது திருமம் உலகில் நிறைவேறுவது போலுலகிலும் நிறைவேறுகள் எங்கள் லங்காட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்